எல்லாருமே செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தானே இருந்தது. நீங்கள் முதல்ல ஒரு மாங்காய் வாங்கி செஞ்சு பாருங்கள், அப்புறம் நிறைய செஞ்சுக்கலாம். Hi friends, welcome to Annams Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெந்தய மாங்காய் எப்படி போடலான்னு பார்ப்போம். சம்மர் வந்துட்டாலே நம்ம வத்தல், வடகம், ஊறுகாய் எல்லாம் போடுவோம். அதுவும் வந்து சம்மரில் வந்து மாங்காய் சீசன். இப்போ மாங்காய் இப்போ வர்ற மாங்காய் அதுக்குரிய டேஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா இப்போ எல்லா நாளுமே மாங்காய் கிடைக்கிது. அது சம்மரில் வர்ற மாங்காய் தான் எப்போவுமே நல்லாயிருக்கும். அதை வச்சு இப்போ இன்றைக்கி வெந்தய மாங்காய் ஊறுகாய் எப்படி போடலான்னு பார்ப்போம் வாங்க. இது ரொம்ப ஈஸி தான், எல்லாருமே போடலாம்.
எங்கள் products எல்லாம் யூடியூப்பில் கமெண்ட்ஸ்க்கு கீழே வந்துட்டுருக்கு. அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா அதோட ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வேணுங்கிற பொருளை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
வெந்தய மாங்காய்க்கு இந்த மாதிரி புளிப்பு மாங்காயாக பார்த்து எடுத்துக்கணும். புளிப்பு இருந்தால் தான் மாங்காய் வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். நீங்கள் உடனே போட்டு உடனே சாப்பிட்றதா இருந்தால் கிளிமுக்கு மாங்காயில் கூட இந்த வெந்தய மாங்காய் போட்டுக்கலாம், அதுலேயும் நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரி புளிப்பாக, நல்ல புளிப்பாக இருக்கணும். அப்போ தான் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இது செய்யறது ரொம்ப ஈஸி தான்.
நான் ஒரு கிலோ அளவுக்கு இந்த புளிப்பு மாங்காய் எடுத்திருக்கேன்.
அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் வெந்தயம் எடுத்திருக்கேன். இதை வறுத்து பொடி பண்ணணும். மூணு டேபிள் ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் தனி மிளகா பொடி. நீங்கள் மிளகா கூட வறுத்து நுணுக்கி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இவ்வளோதான். இந்த இதை போட்டு ஊற வச்சுக்கணும். வேணுங்கிறச்ச நம்ம வந்து நல்லெண்ணெயில் கடுகு, பெருங்காயம் தாளித்து கொட்டிக்கலாம். எங்கள் ஊரில் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மாங்காய் வர்ற சீசனில் மாங்காய் மாத்திரம் நறுக்கி உப்பு போட்டு நல்லா பெரிய ஜாடியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருவாங்க. ஏன்னா அப்புறம் எல்லாம் மாங்காய் கிடைக்காத சீசனில் ஊறுகாய் போட்டுக்கலான்னு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி மிளகாப்பொடி, வெந்தயமெல்லாம் வறுத்து நுணுக்கி அப்பப்போ நமக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான ஊறுகாய் மாத்திரம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாங்காய் உப்பில் ஊறி இருக்குல்ல, அது நல்லா அப்படி கொல கொலன்னு ஊறி நல்லா இருக்கும். அது புளிப்பு மாங்காயில் பண்ணால் தான் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். அதை பண்ணுவாங்க. அப்போ தாளித்து கொட்டி அது இன்னும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரே தான் எண்ணெய் ஊற்றி எல்லாம் போட்டு கலக்கி வச்சிட்டோம்னா அது எண்ணெய் வந்து பழைய வாடை வந்துடும். அதனால தான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்குவாங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் வந்து அப்படி பண்ணிக்கலாம். ஊறுகாய் போடுறதுக்கு முன்னாடி மாங்காய் எல்லாம் நல்லா கழுவி தொடச்சி ஈரம் இல்லாமல் வச்சுக்கணும். இந்த மாதிரி மர இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே எடுத்து வச்சிடலாம். எவர் சில்வர்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணாதீங்க, உப்பெல்லாம் சேர்ந்து மாங்காய் புளிப்போடு இருந்தால் துரு பிடிச்சிரும். அப்புறம் ஜாடி ஜாடியும் நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். போட்டு வச்சுக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து மாங்காயை நறுக்கிக்கலாம்.
மாங்காய் சீசனில் வர்ற மாங்காய் தான் நல்லா புளிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து எல்லா சீசன்லேயுமே மாங்காய் கிடைக்கிது. பாருங்கள், இது பார்க்குறச்சே நல்லா புளிப்பாக இருக்க மாதிரி தான் இருக்குது. நான் வந்து தாம்பரத்தில் இருக்கு இல்லையா தேனுபுரீஸ்வரர், அந்த கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து வெளியில் வச்சுருந்தாங்க. அதனால் எங்கேயோ வீட்டில் காய்ச்சது போல் நறுக்கரிச்சியே மாங்காயோடைய அந்த நல்ல ஒரு பச்சை வாசம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாங்காய் வாசம் அடிக்குது. உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அவ்வளோ சைஸ் நறுக்கிக்கங்க. நான் வந்து இந்த சைஸ் தான் நறுக்கியிருக்கேன். நான் எல்லாத்தையும் நறுக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. ஈரம் இருந்ததுன்னா அப்புறம் வந்து கெட்டு போயிடும். அருகாமனையில் நறுக்கிறது தான் நமக்கு ஈஸி, நல்லா வசதியாக நறுக்கலாம். கத்தியில் நறுக்க முடிஞ்சவங்க கத்தியில் நறுக்கலாம். அருகாமனைனா நல்லா இந்த கொட்டையெல்லாம் இருக்கிறதுனால ஈஸியாக நறுக்க வரும். பாருங்கள், டக்கு டக்குன்னு அப்படியே நறுக்க வருது. அவங்க அவங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ மூணு மாங்காயும் நறுக்கியாச்சு.
இப்போ மாங்காயெல்லாம் நறுக்கியாச்சு, தேவையான பொருளும் எடுத்து வச்சாச்சு. நம்ம இனி ஊறுகாய் போட வேண்டியதுதான்.
இப்போ வெந்தயத்தை போட்டு வறுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட்டு தான், எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம். நல்லா வாசம் வர்ற வரையும் வறுத்துக்கணும். அடுப்பை குறைச்சி வச்சுட்டு வறுக்கணும். ஏன்னா ரொம்ப ஹையில் இருந்ததுன்னா கருகிடும் வெந்தயம். அப்புறம் வெந்தய மாங்காய் அவ்வளோ வாசமாக இருக்காது. அதனால் மிதமாக அடுப்பை மீடியமில் வச்சுக்கிட்டு அப்படி பாருங்கள். இப்போ ஒன்று ஒன்றா வெடிக்க ஆரம்பிக்குது. ரொம்ப விட்டிங்கன்னா அப்படியே வெடித்து வெளியில் வந்துடும். போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை இந்த இடிக்கல்ல கொட்டிக்கலாம். எப்போவுமே கவுண்டர் டாப்பில் இந்த இடிக்கல்ல இடிக்கிறச்ச இந்த மாதிரி ஏதாவது கிளாத்தோ ஏதாவது போட்டுக்கோங்க. இல்லாட்டா அது வந்து கிராக் விட்டுக்கும். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதுனாலும் அரைச்சி வெந்தயம் வந்து நல்லது. ஏன்னா மாங்காய் சூடு இல்லையா, அதனால் வெங் வெந்தயம் குளிர்ச்சி, அந்த மாங்காயில் வர்ற சூடு வந்து இந்த வெந்தயத்தால் போயிடும். நீங்கள் வறுத்து பொடி பண்ணி வெந்தயம் வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வெந்தயம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருப்பாங்க. உப்பு காரம்லாம் நீங்கள் வந்து பார்த்து மாங்காயோட புளிப்பு பார்த்து கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். என்னோடய மாங்காய் வந்து நல்லா புளிப்பாக இருக்குது, அதனால் நான் மூணு டேபிள் ஸ்பூன் போடுறேன். நீங்கள் பார்த்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு பத்தலைன்னா அப்புறம் கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நானே இதில் கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்புறம் உப்பும் அப்புறம் மஞ்சள் பொடி, அப்புறம் வெந்தய பொடி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து ஊற ஊற அந்த உப்பில் இருக்க தண்ணி, மாங்காயில் இருக்க தண்ணியெல்லாம் அப்படியே வரும். நல்லா அப்படி எல்லாத்தையுமே போட்டுக்கிறேன். நான் வந்து கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி மிளகாயும் சேர்த்து தான் ரெண்டும் கலந்துக்குவேன், தனி மிளகாப்பொடியும் காஷ்மீரி மிளகாப்பொடியும். அதனால் என்னோடது வந்து உரப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நல்லா குலுக்கி கூட இந்த மாதிரி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்படியே ஒரு நாள் ஊற விட்டுறலாம். ஊறினா அந்த உப்பு இதெல்லாம் கரைஞ்சி தண்ணி விட்டுக்கிட்டு வரும். கொஞ்சம் வெயில் இருந்தால் கூட நீங்கள் இன்றைக்கி அப்படியே மூடி வச்சுட்டு நாளைக்கு வந்து வெயிலில் வைக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு நாள் வெயிலில் வச்சிங்கன்னா அந்த ஈரம்லாம் போயிடும். நல்லா மாங்காய் ஊறுகாய் கெடாமல் இருக்கும்.
நீங்களும் சுவையாக சமைக்கணுமா? எங்கள் மசாலா பொடிகளை யூஸ் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் வாங்கணுன்னா ஸ்க்ரீனில் வர்ற வெப்சைட்டுக்கும் Whatsapp நம்பருக்கும் போய் ஆர்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் வேணுங்கிறத வாங்கிக்கலாம்.
இது உட்டன் பவுலில் இருக்குது. சரி, மரம் எதுவும் ஆகிடுதோ என்னவோ, உப்புலாம் ரியாக்ட் ஆகி, அதனால் இந்த மங்கு சட்டியில் போட்டுறேன். இது வந்து ஒன்றும் ஆகாது. இதில் ஒரு துணி போட்டு வேடு கட்டிட்டு மூடி வைக்கிறதுனாலும் வைக்கலாம், இல்லை சும்மா கூட இந்த மாதிரி ஒரு பிளேட்டை வச்சு மூடி வச்சு வச்சிடலாம். இடையில இடையில திறந்து இந்த மாதிரி கிளறி விடணும். அப்போ தான் வந்து மேலே இருக்குது கீழேயும், கீழே இருக்குது மேலேயும் போய் நல்லா ஊறும். உடனே சாப்பிட்லாம், ஆனால் ரெண்டு நாள் ஊறினா தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லாட்டி சும்மா மாங்காயில் மிளகாப்பொடியும் உப்பும் தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நான் நேற்று போட்டேன், நடுவில் நடுவில் குலுக்கி விட்டேன். இப்போ பாருங்கள், இன்றைக்கி மறுநாள் நல்லா ஊற வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் வெயில், உங்கள் ஊரில் வெயில் இருந்தால் வெயிலில் கூட வச்சிடுங்க, கெடாமல் இருக்கும். போடுறச்சு எவ்வளோ ட்ரையாக இருந்தது, இப்போ பாருங்கள் நல்லா கொல கொலன்னு வந்துருச்சு. அந்த வெந்தயம் உப்பு எல்லாம் சேர்ந்து அந்த மாங்காய் தண்ணியோடு நல்லா ஜூஸியாக வந்துருச்சு. அப்படி நான் கிண்டுறச்சே வாசம் சூப்பராக இருக்குது. இதில் வந்து நீங்கள் வேணும்னா நல்லெண்ணெயில் கடுகு பெருங்காயம் தாளித்து கொட்டி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அப்படி தான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன் இந்த ஜாடியில்.
நீங்கள் கண்ணாடி பாட்டில் இருந்தாலும் அதில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ தான் நிறைய ரோட் சைட்லலாம் நிறைய ஜாடி விற்கிது. இந்த மாதிரி வலை மூடியெல்லாம் கூட விற்கிது. இதை மூடி கூட நீங்கள் வெயில் அப்படி வைக்கலாம். இந்த மாதிரி மூடி டைரக்ட் சன்லைட்டில் வச்சிங்கன்னா நல்லா ஊறி. முன்னாடியெல்லாம் வந்து எப்போவுமே ஊறுகாயெல்லாம் போட்டால் வெயிலில் தான் வைப்பாங்க. அப்படி வச்சு எடுத்தோம்னா கெடாமல் இருக்கும். இப்போ தான் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்கிறோம். முன்னாடியெல்லாம் ஃப்ரிட்ஜெல்லாம் இல்லை இல்லையா, அதனால் வெயிலில் வச்சு அப்படியே எடுத்து வைப்பாங்க. இந்த மாதிரி ஜாடி தான் நல்லா பெரிய சைஸெல்லாம் இருக்கும். அதில் போட்டு அப்படியே ஒரு ரூம் ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சுருப்பாங்க. அங்கே இருக்கும் எல்லாம். வேணும்னா அப்படியே ஊறுகாய் ஒரு கப்பில் போய் எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ வெந்தய மாங்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை எது எதுக்கு சாப்பிட்லாம், சும்மா கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வெயில் சீசனில் மாங்காயெல்லாம் வரும். நம்ம எல்லோரும் மாங்காயில் உப்பு மிளகாப்பொடியெல்லாம் போட்டு சாப்பிடுவோம். மாங்காய் வந்து சூடு, இதில் வெந்தயம் சேர்த்துருக்கிறதுனால அந்த சூட்டை வந்து குறைச்சிரும். இதை தயிர் சாதத்துக்கு சாப்பிட்லாம், கம்பங்கூழ், கேப்பக்கூழ் எது கூட வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். இதை வந்து வெளியிலே வச்சுக்கலாம். நல்லா வெயிலில் வச்சிட்டிங்கன்னா வெளியில் வச்சாலே கெடாது. இல்லை உங்களுக்கு இப்படி கலர் இருக்கணும்னா நீங்கள் வந்து பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இதே மாதிரியே இருக்கும் எப்போவுமே. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், Instagramல Annams Recipes ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.